திடீர்னு சரத்குமார் கிட்ட இருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. உடனே தன்னுடைய புலிப்படைய களத்துல இறக்கி தரமான சம்பவம் செஞ்ச திருமாறன்ஜி. விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளரா ராதிகா சரத்குமார் களம் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. வேட்பாளர் சினிமா பிரபலம் கணவர் சரத்குமார் இதுக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு அரசியல்ல ரெண்டு பேருக்குமே நல்ல அனுபவம் வாய்ந்தவங்க. குறிப்பா சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் இருவருமே மிகப்பெரிய செலிபிரிட்டி அப்படிங்கறதால சொகுசா வாகனத்துல இருந்தபடியே டாடா காமிச்சிட்டு போயிருவாங்களா, இல்ல அப்படின்னா களத்துல இறங்கி வேலை செய்வாங்களா அப்படிங்கிற கேள்விய சுக்கு நூறா உடைச்சு துவம்சம் செய்யற வகையில குறிப்பா விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியோட பாஜக தொண்டர்கள் முதல் நிர்வாகிகள் அனைவருமே ஆச்சரியத்துல ஆழ்ந்து போற வகையில இருக்குது பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் மற்றும் சரத்குமாரோட கள அரசியல் வேலைகள். முதல் நாளே ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு போய் கட்சி நிர்வாகிகளை சந்திச்ச ராதிகா சரத்குமார் மற்றும் சரத்குமார் இருவருமே கட்சி நிர்வாகிகள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவர்கிட்டையும் நடந்து கொண்ட அவங்களோட அணுகுமுறை அனைவரையும் தேர்தல் கள அரசியல வேலை செய்ய உற்சாகப்படுத்துற வகையில அமைஞ்சிருந்துச்சு. மேலும் விருதுநகர் தொகுதியில இருக்கிற முக்கிய தலைவரை நேரில் சந்திச்சும் ஆதரவு பெற்று வர சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் இருவரும் விருதுநகர் தொகுதியில கணிசமா இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்த சங்கத்தின் நிர்வாகிகளை அவங்களோட இல்லத்துக்கே போய் ஆதரவு திரட்டிட்டு வராங்க. நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் அல்லம்பட்டி கரிகோல் ராஜாவை அவரோட வீட்டுக்கே போய் நேர்ல சந்திச்சு ஆதரவு கோரியிருக்கிறாங்க. நாடார் மகாஜன சங்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் உறுப்பினர்களை கொண்டது அப்படிங்கிறதுனால விருதுநகர் தொகுதியில இருக்கிற நாடார் வாக்குகள் பாஜக வேட்பாளரா களம் இறங்கி இருக்கிற ராதிகா சரத்குமாருக்கு முழுமையா கிடைக்க பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குதான். இப்போ நடைபெற நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக சார்பில் நேரடியா இருபத்தி ஓரு தொகுதிகள்ல போட்டியிடுற நிலையில இருபத்தி ஓரு வேட்பாளர்கள்ல ஒருவர் கூட நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க இல்ல அப்படிங்கிற கடும் அதிருப்தி அந்த சமூகத்தை சேர்ந்த நாடார் அமைப்புகள் அதிருப்தி தெரிவிச்சிட்டு வர நிலையில நாடார் சமூகத்தை சேர்ந்த சரத்குமாரோட மனைவி ராதிகா சரத்குமார் விருதுநகர் தொகுதியில களம் இறங்கி இருக்கிறது பாஜகவுக்கு கூடுதல் பலமாகவும் பார்க்கப்படுது. இந்த நிலையில விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில பெரும்பான்மையா முதன்மையா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தோட முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்களை கொண்ட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட நிறுவன தலைவர் திருமாறன்ஜிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முதல் நாளே தொலைபேசியில் அழைத்து பேசியிருக்கிறாரு சரத்குமார். உடனே தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாரு திருமாறன்ஜியும். விருதுநகர் தொகுதியில ராதிகா சரத்குமார் வேட்புமனு தாக்கல் செய்யற அன்னைக்கு தன்னுடைய புலிப்படையான கட்சி நிர்வாகிகளை களத்துல இறக்கி தன்னோட ஆதரவை தெரிவிச்சு தொடர்ந்து பிரச்சாரத்திலும் ஈடுபட வச்சிட்டு இருக்கிறாரு திருமாறன்ஜி. அந்த வகையில தேர்தல் பணியை தொடங்கி ரெண்டே நாள்ல சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் இருவருக்குமே எல்லா தரப்புல இருந்தும் ஆதரவு பெருகிட்டு வர்றதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட அரசியல் அனுபவம் வாய்ந்த அணுகுமுறை தான் அப்படிங்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். சினிமாவில மிகப்பெரிய செலிபிரிட்டி, அரசியல்ல நன்கு அனுபவம் வாய்ந்தவங்க அப்படின்னு சரத்குமார் மற்றும் ராதிகா சரத்குமார் இருவரும் இருந்தாலும் கட்சி நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை கூட்டணி கட்சி தலைவர்களிடம் பண்போடு மரியாதையா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது பலருக்கும் பாடமா அமைஞ்சிருக்குது. குறிப்பா தேர்தல் களம் காண்கிறவங்க வணக்கம் வைத்தா கூட பதிலுக்கு வணக்கம் வைக்காம கடந்து செல்றாங்க. இது மாதிரியான அரசியல்வாதிகள் மத்தியில விருதுநகர் தொகுதியில போட்டியிடுற வேட்பாளர் ராதிகா சரத்குமார் மற்றும் சரத்குமார் இருவருமே அரசியல்ல பண்பு மரியாதை அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமா திகழ்றது அவங்களோட வெற்றிக்கு கூடுதல் பலமாவும் பார்க்கப்படுது.